தமிழரசன் பச்சைமுத்து இயக்கிய லப்பர் பந்து திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷும் ஹரிஷ் கல்யாணும் லீடிங் ரோலில் நல்லா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சஞ்சனா, சுவாஸ்திகா, பாலகுமாரன், காளி வெங்கடேஷ் அவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. சென்னை 28க்கு அப்புறம் வந்து ஒரு முழுமையான ஒரு கிரிக்கெட் கதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் கொடுத்துருக்காங்க. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டீனேஜ் பசங்க, கிரிக்கெட் லவர்ஸ் மற்றும் ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தை வந்து நல்லாவே கொண்டாடலாம். அதுமாரி ஒரு திரைக்கதையும் நல்ல ஒரு கதையும் நல்ல ஒரு கருத்தையும் வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அது கதை வந்து கடலூர் மாவட்டத்தை சுற்றி நடக்குது. 2011லேருந்து இந்த கதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சொந்த ஊரில் ஜாலி டீம்ன்ற ஒரு டீம் இருக்குது. அதில் வந்து ஹரிஷ் கல்யாண் விளையாடுறதுக்கு வராரு. ஸோ அவர் வேற ஜாதின்ற விஷயத்துல வந்து அந்த இடத்துல வந்து விளையாட விடாம பண்றாங்க. அட்டகத்தி தினேஷ் இந்த படத்துல வந்து கெத்து தினேஷா வந்திருக்காரு. அவரோட என்ட்ரியும் அந்த டைம்ல கொடுக்குறாங்க. ஸோ அவர் வந்து ஷேவாக்கு மாதிரி சும்மா பிச்சு அடிச்சு தள்ளிட்டு போயினே இருக்காரு. ஸோ அந்த அவரோட வீக்னஸ் வந்து ஹரிஷ் கல்யாண் அவர்கள் சின்ன வயசுலேயே சொல்றாரு, அது ஆஃப் சைடில் போட்டு அடிக்க மாட்டாரு, நீங்க அதை ட்ரை பண்ணும்போது ஒரு வேற ஜாதின்ற விஷயத்தாலையும் இவர் மேல ஒரு வேற்றுமை இருக்கிறதாலையும் அவர் சொல்ற வரது கருத்தை எதுவும் கேட்கல. ஸோ அதுல இருந்து அந்த டீம் விட்டு வெளியே போறாரு. சொந்த ஊர் அணியில விளையாட முடியாம ஒரு சூழ்நிலையை வந்து ஹரிஷ் கல்யாணுக்கு ஏற்படுது. எட்டு தினேஷா வருகிற அவங்களோட மனைவியான சுவாஸ்திகா வந்து அட்டகாசமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபீமேல் கேரக்டருக்கான ஆக்டிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் கேரக்டர், அவங்களோட கேரக்டர் வந்து பயங்கரமா இருக்கு. சூப்பராகவே நல்லா பண்ணியிருக்காரு நம்ம டைரக்டர் அவர்கள். ஆக்டிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா சும்மா சாதாரண ஆக்டிங் இல்லை, சும்மா கண்ணாலையும் சைகையாலையும் மட்டுமே பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆக்டிங் வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லாவே பண்ணியிருக்காங்க கேரக்டர். முக்கியமா 3 பேர் யாருன்னு பார்த்தா ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் மற்றும் சுவாஸ்திகா. அவங்க 3 பேருமே வந்து சிக்ஸரா அடிச்சிருக்காங்க அவங்க கேரக்டர். ஸோ ஒரு கட்டத்தில் வந்து ஹரிஷ் கல்யாண் வந்து சொல்றாரு, இது மாதிரி ஆஃப் சைடில் போட்டால் அவர் அடிக்க மாட்டுறாரு அப்படின்ற விஷயம் வந்து அட்டகத்தி தினேஷ் தெரிய வரும்போது சின்ன பையன் பேசுறதுல ஒரு கதையான்னு சொல்றாரு. ஸோ அந்த விஷயம் வந்து ஹரிஷ் கல்யாணுக்கு வந்து அவமானமா ஏற்படுது. அட்டகத்தி தினேஷோட பொண்ணை தான் வந்து ஹரிஷ் கல்யாண் வந்து லவ் பண்ணிட்டு இருக்காரு. இவர் மாமனார்ன்றது தெரியாமையே இவர்கிட்ட சண்டையும் மோதலும் ஏற்படுது. சொந்த அணியில விளையாட முடியாத ஒரு ஏக்கத்துல வந்து தனியார் டீமை உருவாக்கி விளையாட போறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏற்படுற சிக்கல்கள், அதுக்கப்புறம் ஹரிஷ் கல்யாணுக்கும் அட்டகத்தி தினேஷுக்கும் ஒன்னா சேர்றாங்க. ஹரிஷ் கல்யாணோட காதல் வந்து இணையுதா, இவர் நினைச்ச மாதிரி சொந்த ஊரோட டீம் ஜாலி டீம் வந்து எப்படி கொண்டு வராங்கன்ற விஷயத்த வந்து அருமையாகவே சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. அவங்க விளையாடும் போது நாமளும் சேர்ந்து ஆடியன்ஸாவே இந்த படத்தை வந்து ரசிச்சுட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள ஏற்படுற காதல், அதாவது முக்கியமா தினேஷுக்கும் சுவாஸ்திகா அவங்களுக்கு கணவன் மனைவிக்கான லவ் வந்து சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. எல்லா கணவன் மனைவிக்கும் வந்து இந்த லவ் சீன் வந்து ரொம்ப நல்லாவே பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து சூப்பராக ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜாதி அரசியலை வந்து சொல்லியிருக்காங்க. மேலையும் சொல்லாமல் கீழையும் சொல்லாமல் நடுநிலையா எந்த ஒரு ஜாதிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அழகாகவே இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஜாதி அரசியலை வந்து சூப்பராகவே சொல்லியிருப்பாங்க. எந்த ஒரு ஜாதியையும் தாழ்த்தி பேசாம, எந்த தன் ஜாதியை வந்து தூக்கி பிடித்து பேசாம சமமாகவே பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்துல வந்து இந்த படத்தோட இயக்குனருக்கு வந்து சல்யூட் பண்ணலாம். இந்த படத்தை வந்து கண்டிப்பா வந்து குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை கண்டிப்பா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு ஆபாசமும் எந்த ஒரு இரட்டை வசனமும் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் என்ற ஒரு விஷயம், அருவத்தக்க விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் அருமையாக அந்த படத்தை வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். முக்கியமாக நம்ம வாழ்வில் வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த படத்தில் வந்து மாசாவே பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம்னாக்கா அது திரைக்கதையில வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே மாசா எப்படி பண்ணணுன்ற விஷயத்த சொல்லும்போது இந்த படத்தோட நம்மளோட வாழ்வியல வந்து சம்மந்தப்படுத்துது. அதுக்காகவே இயக்குனர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். மற்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.